இன்றைக்கி சிம்பிள் அண்ட் டேஸ்டியான yellow veg biryani எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? செய்கிறதுக்கு twenty four carat gold rice தான் செம்ம சூப்பராக இருக்கும், அதுவே எடுத்துக்கோங்க. இது இல்லைன்னா பாஸ்மதி ரைஸ்லேயே செய்யலாம். இப்போ வெஜ் பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, கேரட் இது எல்லாத்தையும் நம்ம ரெடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரைஸ் குக்கரோட பாட்டை அடுப்பில் வச்சுட்டு இதில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க, நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நெய்யும் ஆயிலும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெஜ் பிரியாணிக்கு உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறி எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த வெஜ் பிரியாணியில் நம்ம மிளகாய் தூளே சேர்க்கக்கூடாது. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணி இந்த ஸ்டேஜில் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இருந்துச்சுன்னா அதையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். கேரட்டும் உருளைக்கிழங்கும் இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஒரு தடவை அந்த ஆயில்லையே. ஒரு கப் ரைஸ் எடுத்திங்கன்னா ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நார்மல் ரைஸ்க்கு நம்ம மூணு கப் சேர்ப்போம்ல, அதே மாதிரி இதில் அரை கப் மட்டும் கம்மி பண்ணிவிட்டு ரெண்டரை கப் சேர்த்துக்கணும். இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ரைஸை பதினஞ்சு நிமிஷத்துக்கு வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க தண்ணியில். இப்போ மூடி போட்டு தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரைஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சுக்கோங்க, கொதி வரட்டும். இப்போ கொதி வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ரைஸ் குக்கரில் எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு குக் மோடில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இது பாட்டுக்கு அப்படியே ரெடி ஆகிட்ருக்கும். குக்கர் மூடி மட்டும் லைட்டாக ஓப்பன் பண்ணது மாதிரி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு பொங்காமல் இருக்கும். இப்போ நம்ம ரைத்தா செஞ்சுக்கலாம். இப்போ ரைத்தா செய்கிறதுக்கு நாலஞ்சு வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு நல்லா கையை வச்சு இந்த மாதிரி வந்து மசிச்சு விட்டுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தயிர் சேர்க்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நமக்கு கடுக்கு முடுக்குன்னு இல்லாமல் நல்லாவே சாஃப்டாக இருக்கும் வெங்காயம். குழந்தைங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சால். இப்போ ரைத்தாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கேரட்டை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அவ்வளோதான், நமக்கு ரைத்தா ரெடி ஆகிடும். வெஜ் பிரியாணிக்கு இந்த மாதிரி முட்டை ஆம்லேட் செஞ்சு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். வெங்காயம்லாம் நிறையா போட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக நமக்கு yellow veg biryani ரெடி ஆகிடுச்சு. நல்லா பொல பொலன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாஸ்மதி ரைஸை விடவுமே இந்த ரைஸில் ஒரு தடவை வெஜ் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். இந்த பிரியாணிலாம் அந்த அளவுக்கு காரமும் இருக்காது, குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது போன்ற சிம்பிள் அண்ட் டேஸ்டி ரெசிபிஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.